வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் கூலி படத்தோட ஒரு நியூ அப்டேட்டை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. கூலி படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கதாநாயகியாக நடிகை சோபனா அவர்கள் நடிக்க போறதா ஏற்கனவே ஒரு தகவல் வெளியாகி இருந்தது. நடிகை சோபனா அவர்கள் ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோடு 2 படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. முதல் படம் சிவா, ரெண்டாவது படம் மணிரத்னம் இயக்கத்தில் தளபதி படத்தில் அவங்க கதாநாயகியா நடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த கூலி படத்தில் நடிகை சோபனா அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஜோடியாக அவங்க நடிக்கல. இப்போ அதற்கு பதிலாக நடிகை அபிராமி அவர்களை நடிக்க வைக்கிறதா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காரு. இதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கூலி படத்துல சத்யராஜ், ராகவா லாரன்ஸ், சிவகார்த்திகேயன் இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு ஜோடியாக அபிராமி அவர்கள் நடிக்க போறதா ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வரும்னு இந்த அப்டேட்ல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அபிராமி அவர்கள் ஜோடியாக நடிச்சா அவங்க சூப்பர் ஸ்டார் அவர்களோடு நடிக்கிற முதல் படம் இதுதான். இப்போ இந்த கூலி படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.